ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். நம்ம சேனலில் ரொம்ப ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறாங்க ரீசெண்டாக பார்த்துட்டு இருக்கிறதால எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா ஃபாலோ பண்ணுங்கள். இதில் ஒரு சில பேர் நம்பிக்கை இல்லைன்றப்ப விட்டுருங்க, சரிங்களா? என்னன்றப்போ இன்றைக்கி ஐப்பசி பௌர்ணமி இல்லைங்களா? சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாள், முக்கியமாக அன்னாபிஷேகம் பண்ணுற நாள், ரொம்ப பவர்ஃபுல்லான நாள், 3 நட்சத்திரங்கள் ஒன்றா சேர்ந்து இணையிற நாள். இன்றைய நாளில் நம்ம என்ன மாதிரி வேண்டுதல் வச்சாலும் அதை உடனே பழிக்கோங்க, உடனே நடக்கும். நீங்கள் நிறைய கோவிலுக்கு போயிருப்பீங்க, நிறைய வழிபாடுகள் பண்ணியிருப்பீங்க, சீக்கிரம் குழந்தை பேர் கிட்டணும்னு சொல்லிட்டு நிறைய நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பீங்களே, இதெல்லாம் நீங்கள் ரீசெண்டாக பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்றப்ப எந்த ஒரு தவறும் கிடையாது. இதெல்லாம் பண்ணுவது மூலம் மூட நம்பிக்கைகளை சொல்லக்கூடாதுங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம நம்பி செய்கிறோம் அப்படின்றப்ப நிச்சயமாக அது நல்லது மட்டும்தான் நடக்கும். அதனால் நம்ம நம்பி செய்கிற எந்த ஒரு விஷயம் கெட்டு போகவே போகாதுங்க. அதனால் ஒரு கல்லை சாமின்னு கும்பிட்டுனா சாமி தான் இல்லைங்களா, ஒரு மரத்தை சாமின்னு கும்பிட்டா சாமி. அந்த வகையில் ஒரு சில பரிகாரங்களை ஒரு சில நாட்கள் செஞ்சுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்படிப்பட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுக்குறேங்க. இதை பண்ணி நிறைய பேருக்கு வந்து குழந்தை வரம் கிட்டி இருக்குது. ஸோ கமெண்ட்டில் ஒரு சிஸ்டர் கண்டிப்பாக இது எல்லாருக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு ஷேர் பண்ண விஷயம். அப்புறம் இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க ஆரம்பித்தோம், வீட்டு பக்கத்தில் கேட்க ஆரம்பித்தோம். கண்டிப்பாக இதை வந்து சொல்ல சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள் இல்லைங்களா? இப்போது நிறைய பேருக்கு குழந்தை வரம்லாம் தள்ளி போகுது இல்லைங்களா? நீங்கள் இன்றைக்கி பௌர்ணமி நாள் கூட, பௌர்ணமி சந்திர பகவானை பார்த்து நான் சொல்கிறேன், இந்த மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை சொல்லணும், சரிங்களா? அப்படி சொன்னீங்க அப்படின்றப்போ நம்மக்கிட்ட இருக்க அந்த நெகட்டிவ் எனர்ஜியில் விலகும், மைண்ட் வந்து ரெஃப்ரெஷ் ஆகும். இந்த மந்திரங்கள்லாம் சொல்கிறதால நம்மக்கிட்ட பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும். முக்கியமாக ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. எதை நினச்சி சொல்கிறீங்களோ அது சீக்கிரமாக நடக்கும் அப்படின்றது என்கிட்ட சொன்னாங்க. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அந்த மந்திரம் என்னன்றது சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேங்க. இப்போது இன்றைக்கி வந்து அன்னாபிஷேகம் நடக்குது இல்லையா? கோவில் பக்கத்தில் அன்னாபிஷேகம் உங்களால் பார்க்க முடிஞ்சுது அப்படின்றப்ப இப்போ பார்த்தீங்க அப்படின்றப்போ அது ரொம்ப ரொம்ப நல்லதான். அன்னாபிஷேகம்லாம் பார்த்தோம் அப்படின்றப்ப சிவபெருமானோட இது நம்ம ஒரு மனுஷனாக ஒரு பிறவி எடுத்தோம் இல்லைங்களா, அதோட அந்த அந்த அதுக்கான ஒரு விமோக்ஷமே கிடச்சிருச்சுன்னு அர்த்தமா. நீங்கள் வந்து வேறு மதம் சார்ந்தவங்களாக இருந்தீங்கன்றப்போ இந்த ஒரு இது வந்து நான் வேறு முறையில் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதுவே இது இல்லை. நீங்கள் வந்து வேறு மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்றப்போ முழு நிலவு, சந்திரன்றது எல்லாருக்கும் ஒன்று தான், நிலவுன்றது எல்லாருக்கும் ஒன்று இல்லைங்களா? நிலவை பார்த்து 108 முறை 555 எழுதணும். 555 அப்படின்றது ஒரு ஏஞ்சல் நம்பருங்க. முழு நிலவு பார்த்து இந்த நன்னாளில் 555 எழுதும்போது நீங்கள் எதை நினச்சி 555ன்றது 108 முறை எழுதுறீங்களோ, வெள்ளை பேப்பரில் பச்சை நிற பேனால் எழுதணுங்க. இது ஒரு ஏஞ்சல் நம்பர், நடக்காத நடத்தி காட்டக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பருங்க. நிறைய மந்திரங்கள் இருக்கும், நிறைய சமஸ்கிருத வடிவில் இருக்கும். அதே மாதிரி எண் வடிவிலும் ஏஞ்சல் நம்பர்ஸ் நிறைய பேர் இருக்கும். நிறைய சயின்டிஸ்ட்டு, நிறைய பெரிய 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 அறிஞர்கள் எல்லாருமே இந்த மாதிரி நம்பர்ஸ், ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்து நிறைய யூஸ் பண்ணி அவங்க நாலேஜ் நிறைய கெயினாக இருக்குது. அவங்க நினச்ச விஷயங்கள் நடத்தியிருக்காங்க. நீங்கள் வேறு மாதிரி இந்துக்களாக இல்லாமல் வேறு ஆளாக இருக்கீங்கன்றப்ப நிலாவை பார்த்து இந்த 555ன்ற வார்த்தையை 108 முறை எழுதி அந்த லெட்டர் அப்படியே மடித்து கை குப்பி வச்சுட்டு சந்திர பகவானை பார்த்து நிலவை பார்த்து உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க. இந்த ஐம்பூதங்களால் ஆனது பிரபஞ்சம். இப்போ நிலவு உங்ககிட்ட இருக்குது, வானம் இருக்குது, எல்லாமே உங்களை சுற்றி இருக்கிறப்போ நீங்கள் நினைக்கிற வேண்டுதல் உடனே நிறைவேறுங்க. இது வந்து எனக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் வேணும்னா கூட நான் இப்படி தான் ப்ரேயர் பண்ணுவேன். அது சீக்கிரம் இமீடியட்டாக நடக்கும். அதை நான் கண் கூட பார்த்துருக்கேன். நல்லா இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் இந்துவாக இருந்தீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு ஓகே, எனக்கு எந்த ஒரு மதம் பிரச்சனை இல்லைன்றப்போ நீங்கள் தாராளம் யார் வேணாலும் சொல்லாங்க, எந்த ஒரு தவறும் கிடையாது. நிலவை பார்த்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். அவ்வளோ பவர்ஃபுல்லானது. இல்லை ஓம் சந்திர பகவாய நமக அப்படின்றதே சொல்லலாம். இல்லை எனக்கு மந்திரமே சொல்ல பிடிக்கலன்னா கூட சந்திர பகவானை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ நீங்கள் அது மாதிரி அதெல்லாம் சரியாகணும், எல்லாமே சரியான, என் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கணும், சீக்கிரமாக குழந்தை கிடைக்கணும், மேம் அழகாக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். இது ரொம்ப பவர்ஃபுல்லான நாள். இந்த நாளை தவற விட்டுறாதீங்க. அதனால தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். எப்படி சஷ்டின்றப்ப அது ஒரு பவர்ஃபுல்லோ, மாதம் மாதம் சஷ்டி ரொம்ப பவர்ஃபுல், அதே மாதிரி இந்த மாதிரி நாட்கள்லாம் கூட ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. அதனால் கோகுலாஷ்டமி, கிருஷ்ணா அதெல்லாம் நம்ம ரொம்ப பவர்ஃபுல்லாக நினைக்கிறோங்களா, நம்மளுக்கு தெரியாமல் இந்த நாட்கள்லாம் அந்த மறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி நாட்கள் நீங்கள் முழுமையாக வழிபாடு பண்ணும்பொழுது குழந்தை வரம் கிட்டாவர்களுக்கு கூட குழந்தை வரம் கிடைக்கும். இது வந்து உங்களை வந்து ஏதாச்சும் சொல்லி மாத்திரலாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஒருவேளை ஓகே, இப்போ எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் தேவைன்றப்போ இன்றைக்கி கண்டிப்பாக நான் அதை பண்ணுவேன். எதை நான் எனக்கு வேறு ஏதாவது விஷயத்தை யோசிச்சு யோசிப்பேன், கண்டிப்பாக அது நடக்கும். நிறைய டைம் நடந்து நான் கண் கூட பார்த்துருக்கேன். நீங்கள் நினைக்கிற விஷயம் ஒரு 3 மாதத்துக்குள்ளேயே நடக்கிறது நீங்கள் பார்ப்பீங்க. எத்தனை வருஷம் நடக்காமல் இருந்தாலும் இமீடியட்டாக நடக்குங்க. இது எல்லாமே நம்மளை சுற்றி பாசிட்டிவிட்டி அடிக்கிறதுக்கு நம்ம நிறைய மந்திரங்கள், நிறைய ப்ரேயர்ஸ்லாம் பண்ணுறோன்றப்போ நம்மளுக்கு கடவுள் கூடயே துணை இருக்காரு, நம்மளை எப்பவுமே தவறான வழியில் விட மாட்டார், நம்மளுக்கு நல்லது பண்ணி கொடுப்பாருன்ற ஒரு நம்பிக்கை வரும். இல்லைப்பா கடவுளை கும்பிட்டு ஒரு வேஸ்ட், ஒரு பிரயோஜனமும் இல்லை, இவ்வளோ வருஷம் கும்பிட்றேன் ஒன்றுமே நடக்கலன்ற மாதிரி ஒரு விரக்தி வந்துருச்சுன்னா நம்ம எதையுமே நம்ப மாட்டோம், எதையுமே எல்லாத்தையும் உதாசீனப்படுத்துறதுனால நீங்கள் கடவுளை நம்புங்க. உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனைனா அது எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுப்பாரு. நீங்கள் யாராக இருந்தாலும் என்ன மதமாக இருந்தாலும் உங்களுக்கான தெய்வங்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க நிச்சயமாக உங்கள் குறைகளை தீர்த்து வைப்பாங்க. சீக்கிரமாக குழந்தை வரம் கிடைக்கும். மறக்காமல் பண்ணுங்கள். சந்தா பார்த்து இந்த நம்பரை எழுதுறவங்க எழுதுங்க, இந்த மந்திரத்தை சொல்கிறவங்க சொல்கிறாங்க. இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே கூட நீங்கள் 555 555ன்னு சொல்லிட்டு எல்லாருமே தாராளமாக எழுதலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த எழுதின பேப்பரை பூஜை அறையில் சாமி படங்களுக்கு பின்னாடி எடுத்துமே வச்சிடணும், சரிங்களா? Okay friends, thank you so much. Bye bye.